ஃபீட்பேக்கே சொன்னேன். நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு குளியல், அதனால் என் பேத்திக்கும் ட்ரையல் பண்ணிடலான்ற ஒரு தைரியம் இப்போலேருந்தே அவளுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், இயற்கையாகவே அறிமுகப்படுத்திடுவோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான முடிவோடு போகிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கவுங்க வீட்டில் குட்டி பசங்கள்லேருந்தே ஆரம்பிச்சு விட்ருங்க. அப்போ அவங்க பெரியவளாகும்போது சர்வசாதாரணமாகிடும். இயற்கைங்கிறது அவங்களோட ஒன்றி போயிடும். எல்லா புகழும் தென்றல் ஐயாவுக்கு வந்து சேர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. Thank you sir.
வணக்கம், என் பேர் சீனிவாசன். நான் குரோம்பேட் சென்னையிலேருந்து வரேன். இது ஆக்சுவலாக என் ஒய்ஃப் தான் ஒரு வருஷமாக இவங்க யூடியூப்பை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவ வந்து ஃபாலோ பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டில் வந்து காஃபி டீ எல்லாத்தையும் விட்டாச்சு, குடிக்கிறதுக்கு சோப்பு விட்டாச்சு, எல்லாம் விட்டாச்சு. நான் அவ்வளோவா ஃபாலோ பண்ண மாட்டேன், நீ நேராக போனால் தான் முடியும்ட்டு என்னை இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க, அனுப்பிட்டாங்க. சரி, இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்த குளியல் வந்து 5 காம்பினேஷன் சொன்ன மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. நான் வீட்டில் வந்து நார்மலாக தக்காளி போட்டு இது பண்ணியிருக்கேன், பப்பாளி போட்டு குளிச்சிருக்கேன், பீட்ரூட் போட்டு குளிச்சிருக்கேன். இந்த காம்பினேஷன் குளிச்சதில்லை. ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, ஹேர்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எங்கள் பசங்களையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வைக்கிறோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, போக போக சரியாயிடும். அதனால் ரொம்ப நல்லா இருந்தது. இது சொல்கிறதுக்கு தான் வந்தேன். Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்னோடய பேர் பிரகாஷ், ஒசூர்லேருந்து வரேன். ஐயாவோட யூடியூப்பை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், ஒரு வருஷமாக. இயற்கைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் அவங்க சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க பார்த்து போகிறாம போகிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னு தெரில. உங்கள் மாமா என்ன பையன் பளபளன்னு இருக்கார், சைனிங்காக இருக்கார், ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கார், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட சொன்னாங்க, இந்த மாதிரி தான் இயற்கை குளியல் குளிக்கிறாரு, இயற்கையாக சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. எங்கள் அத்தை இருக்காங்க, அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம். அவங்கள்ட்ட சொன்னேன், அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாருமே மாறிட்டாங்க. நான் 62 கிலோ இருந்தேன். சும்மா 2 வாரம் தான் யூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட இப்போ 58 தான் இருக்கேன். கிலோ வந்து குறைஞ்சிட்டேன். அதே மாதிரி எங்கள் அத்தை யூஸ் பண்ணாங்க, அவங்களும் 3 கிலோ பக்கமாக குறைஞ்சிட்டாங்க. ஒரு 5 தர்பூசணி, 5-6 தர்பூசணி வாங்கிட்டு வந்து போட்டேன். ஒரு நாளைக்கு 2 தர்பூசணி, 2-3 பேர் சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு 2 தர்பூசணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ அப்படியே இயற்கை குளியல் ஒவ்வொன்றா அப்படியே கமிட்மெண்ட் அப்படியே பண்ணிவிட்டு இயற்கையாக சாப்பிட்டுட்டு இப்போ காலைல சாப்பாடு கொண்டக்கடலை, நிலக்கடலை ஏதோ ஒன்று இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அப்புறமேட்டு veg salad, carrot, beetroot, beans, அப்புறம் தேங்காய் துருவல், லெமனு இது கொஞ்சம் போட்டு, இல்லை பெப்பரு, சீரகம் இதெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. நல்லா சேஞ்சஸ் இருந்துச்சு. இப்போ வீட்டில் சமையலறையே தொடறதில்ல, ஒரே ஒருத்தர் சாப்பிட்றாங்க. அது என்னோடய வீட்டிலோட அவங்க சிஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் காலேஜ் போகிறாங்க. அதனால் நான் எல்லோரும் போகும்போது நானும் இப்படி எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் மாறிடுவாங்க. இப்போ காலைல இது மதியம் வந்து அவல் ஏதாவது ஒன்று, எனக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அவல் வந்து இது பண்ணி கொடுத்துருவாங்க. அது கூட என்னென்னா சில்லு, தேங்காய் சில்லு தூவி போட்டால் கெட்டு போயிருமே மதியம், தேங்காய் சில்லு ஒரு பாக்ஸில் கொடுத்துருவாங்க. அப்புறம் மாதுளம் வந்து உளுத்து அது கொஞ்சம் கொடுத்துருவாங்க. பனை வெல்லம், அப்புறம் 2 ஆரஞ்சு. அந்த 2 ஆரஞ்சு எதுக்குன்னா அப்படியே அந்த பனை வெல்லத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு அந்த இதை எடுத்து உளுந்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே மாதுளம் பழத்தை அப்படியே 4-5 போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சார் அடிக்கடி சொல்லுவாங்க திவ்ய பேரானந்தமாக இருக்கும் அப்படின்னு. அதை நான் உணர்ந்தேன். அப்புறம் நான் மட்டும் தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் ஒய்ஃப் வந்து நான்லாம் வரலப்பா, எனக்கெலாம் அதான் செட் ஆகாதுன்னாங்க. யூஸ் பண்ணல, நல்லா தானே இருந்துச்சு, நல்லா தான் இருக்கும். நம்ம லைஃப் லாங் வாழ போகிறோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், லைஃப் லாங் வாழ போகிறோம். இன்னும் நம்மளை நம்பி பிள்ளைங்களாம் வர போகிறாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் வர போகிறாங்க, நம்மளை பார்த்து வரணும், நல்லா இருக்கணும் எல்லோரும் வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். வந்தாங்க, வா வேண்டாம் விருப்பம் தான் வந்தாங்க. பட் இங்கேருந்து ரொம்ப ஃபீலாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்னமும் சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கீங்க. எல்லாரும் இந்த பயன் பெறணும் அப்படின்னு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.